டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 12வது வீடியோ. இந்த முறையில், இந்த பயிற்சி முறை, அதாவது இது ஃபானிக்ஸ் மெத்தட். இந்த முறையில் ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொண்டால் வேகமாக கற்றுக்கொள்ளலாம். இந்த முறை மேலை நாடுகளில் அதிகமாக இப்பொழுது உள்ளது. அமெரிக்க நாட்டிலும் கூட சின்ன கிளாஸ்லேருந்து, மிக சிறிய வகுப்பிலிருந்து அவர்கள் இந்த ஃபானிக்ஸை சின்ன பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 6th 7th படிக்க வர்றதுக்குள்ளே நல்ல பெரிய பெரிய புக்ஸ் எல்லாம் அவங்களே படிக்கிற அளவுக்கு, சரியா? நம்ம அந்த காலத்தில் அந்த நாட்டிலே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படித்த புக்கை இப்போ 7th 8th students கூட படிக்க முடியுது. நிறைய பக்கங்கள் வேகமாக படிக்கிறாங்க, அதுவும் புரிஞ்சு படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஆங்கில வார்த்தைகள் அவங்களுக்கு அர்த்தம்லாம் புரிஞ்சிருது. ஆனால் வாசிப்பதே ஒரு தடையாக இருந்துச்சு. அதை தான் இப்போ இந்த ஃபானிக்ஸ் முறையை பயன்படுத்தி வேகமாக வாசிக்க கற்றுக்கொள்கிறார்கள். அந்த முறை இந்தியாவில் இருக்கான்னா இருக்குது. ஆனால் வெகு சில பள்ளிக்கூடங்களில், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ்லேயும் அல்லது சில சிபிஎஸ்சி அல்லது மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் சொல்லித்தரப்படுவதில்லை. இப்போ தனியாக சில பேர் இதை கிளாஸ் மாதிரி எடுக்கிறாங்க. அதற்கு டியூஷன் ஃபீஸும் இங்கே அதிகமாக வாங்குகிறார்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி. ஆனால் நாங்களும் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ஃபானிக்ஸ் கற்றுத் தருகிறோம். அதுவும் தமிழ் மூலமாக. மற்றவங்க இங்கிலீஷ்லேயே தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நாங்கள் தமிழ் மூலமாக இந்த ஆங்கிலத்தை வாசிக்க கற்றுக்கொள்கிறோம். இது யாருக்கு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் பயன்படக்கூடியது. பெரியவர்கள் சிறியவர்கள் யாராக இருந்தாலும் இதை பயன்படுத்தலாம், அல்லது மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் பயன்படுத்தலாம். அதனால் ஆசிரியர்களும் இதை கவனித்து பாருங்கள். இப்போது நம்ம அந்த பாடத்துக்குள்ளே போகலாம். இங்கே இந்த திரையில் காட்டப்பட்டிருக்கிற இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் முதல் கட்டம், அதில் உள்ள அந்த எழுத்துக்களை சேர்ந்து சேர்ந்து இருக்கு இல்லையா, 2 எழுத்து, அதுக்கு கீழே உள்ள கட்டத்தில் 3 3 எழுத்தாக கொடுத்துருக்கேன். அதனுடைய உச்சரிப்பு என்ன, சேரும்போது எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்பு வருதுன்னு நான் வாசித்து காட்டுறேன். அதை நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது அதே விதமான எழுத்துக்கள் சேரும்போது என்னென்ன வார்த்தைகள் உண்டாகுது, வார்த்தையில் அந்த உச்சரிப்பு எப்படி வருது அப்படிங்கிறதையும் நான் வாசித்து காட்டுறேன். அப்போவும் நீங்களும் வாசித்து பயிற்சி செய்யுங்கள். இப்போது நான் வாசிக்கிறேன். முதல் கட்டம் சா சே சி சோ சு.
ஸ்னா அடுத்த கட்டம், ரெண்டாவது கீழே உள்ளது. ஸ்னா, ஸ்னே, ஸ்னீ, ஸ்னோ, ஸ்னூ. இப்போ அதுக்கு கீழே வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எஸ்என் சேர்ந்து வருகிற வார்த்தைகள். அந்த எஸ்என் வந்தாலே ஸ்னு அப்படிங்கிற சவுண்டு வரும். ஸ் ன்னு ரெண்டு சவுண்டு சேர்ந்து வரும். அந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். Snack, snail, snare, snore. அதற்கு கீழே உள்ள வரிசை snake, snob, snow, sneeze, snap. அதற்கு கீழே உள்ள கட்டம் சா, சே, சி, சோ, சு. அதை அடுத்த கட்டம் ஸ்பா, ஸ்பே, ஸ்பி, ஸ்போ, ஸ்பூ. அதற்கு கீழே உள்ள அந்த எழுத்துக்கூட்டல்களும் வார்த்தைகளும். இந்த எஸ்பி சேர்ந்து ஸ்பு அப்படின்ற அந்த உச்சரிப்பை கொடுக்குது. அந்த வார்த்தைகளை பார்க்கலாம். Space, spot, splash, speak, spend, sports, special, wasp, clasp. இப்பொழுது அடுத்த பக்கம் மேலே உள்ள கட்டம் சா, சே, சி, சோ, சு. அடுத்த கட்டம் ஸ்டா, ஸ்டே, ஸ்டி, ஸ்டோ, ஸ்டூ. அதுக்கு கீழே வார்த்தைகள். இதில் எஸ்டி என்ற எழுத்து சேர்ந்து வந்திருக்குது. இந்த எஸ்டி ரெண்டு எழுத்தும் சேர்ந்தா ஸ்ட் அப்படின்ற உச்சரிப்பு வருது. வார்த்தைகளை வாசிக்கிறேன். Stair, step, stop, stair, store, stage, story, Stand, star, list, last. அடுத்த கட்டம் சா, சே, சி, சோ, சு. அதுக்கு கீழே உள்ள கட்டம் ஸ்வா, ஸ்வே, ஸ்வி, ஸ்வோ, ஸ்வு. இப்போ வார்த்தைகள் இதில் SW இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ வார்த்தைகளை வாசிக்கிறேன். Sweet, swan, swallow, sweat. அடுத்த வரிசை ஸ்விங், ஸ்விம், ஸ்வாம்ப், ஸ்வெட்டர். அடுத்து கீழே உள்ள வார்த்தை ஸ்வோலன். அடுத்த பக்கம் இங்கே TWA இந்த மூன்று எழுத்து, இந்த மூன்று எழுத்து சேரும்போது ட்வா அப்படிங்கிற ஓசை வருது. அந்த TW சேரும்போது டுவு ரெண்டும் சேர்ந்த ஒரு ஓசை வருது. இப்போ வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். ட்விங்கிள், ட்வீட், ட்வீசர். அடுத்த வரிசை 12, ட்வைஸ், 20, 12. அடுத்த வரிசை ட்விஸ்ட், ட்வைன். ஆனால் அடுத்த வார்த்தை டூ, அதில் டபிள்யூன்ற சவுண்டு வரல. அடுத்தது MB, இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும் பொழுது எம் மட்டும்தான் உச்சரிக்கப்படுகிறது, பி உச்சரிக்கப்படுவதில்லை. வெறும்னா ம் அப்படிங்கிற சவுண்டு தான் வருது. வார்த்தைகளை வாசிக்கிறேன். கோம், லேம், தம். அதற்கு கீழே உள்ள கட்டம் கா, கே, கி, கோ, கு. அதற்கு அடுத்த கட்டம் ச, சே, சி, சோ, சு. அதற்கு கீழே வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் CH என்ற இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து ச் அப்படிங்கிற உச்சரிப்பை தருகிறது. வார்த்தைகளை வாசிக்கிறேன். சேஞ்ச், சிக்கன், சார்ஜ், சின். அடுத்த வரிசை cheese, church, child, lunch, பீச். அடுத்த வரிசை மச், ஏக், ஸ்டமக். இங்கே வந்து அந்த ஏக்குன்ற வார்த்தை அது மட்டும் இச்சுன்னு உச்சரிக்காமல் க்கு அப்படின்னு உச்சரிக்கப்படுது. அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். சிகே என்ற இரண்டு எழுத்துக்கள் இவை எப்படி உச்சரிக்கப்படுகின்றன பார்க்கலாம். அது வார்த்தைகளில் கொடுத்துருக்குறேன். இந்த வார்த்தைகள்லாம் அந்த சிகே வந்திருக்குது. அது இக்கு அப்படின்னு தான் உச்சரிக்கப்படுது. பேக், லேக், ரேக், அட்டாக். அடுத்த வரிசை deck, sick, pick, lock, rock. அதை அடுத்த வரிசை டக்கு, லக்கு. அதை அடுத்து ஜிஹெச் என்ற இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது அது வந்து என்ன உச்சரிப்பை தருகிறது? ஓரிரு வார்த்தைகளில் கு அப்படிங்கிற உச்சரிப்பு தான் வருது. ஹெச் வந்து சைலண்ட் ஆகிடுது. சில வார்த்தைகளில் எஃப் அப்படிங்கிற உச்சரிப்பு வருது. சில வார்த்தைகளில் உச்சரிப்பே இல்லாமலும் போயிடுது. இப்போ உதாரண வார்த்தைகளை வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும். இதில் GHOST முதல் வார்த்தை, அதுலேருந்து படிக்கிறேன். கோஸ்ட், லாஃப், காஃப், ரஃப், தோ. இப்போ இதில் அந்த கோஸ்ட்ன்ற வார்த்தையில் கு அப்படிங்கிற உச்சரிப்பை பெறுகிறது GH சேரும்போது. அடுத்த மூன்று வார்த்தைகளில் GH சேர்ந்து எஃப் என்ற உச்சரிப்பை தருகிறது, எஃப்க்குரிய உச்சரிப்பை தருகிறது. கடைசி வார்த்தை தோ, அதில் வந்து உச்சரிப்பே இல்லாமல் போயிடுது, சைலண்ட் ஆகிடுது. அடுத்தது LD, இது சேரும்போது இல்டு அப்படிங்கிற உச்சரிப்பை தருகிறது. வார்த்தைகளை வாசிக்கிறேன். Field, held, weld, old. அடுத்த வரிசை cold, fold, hold, told, build. அதை அடுத்து LF இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்புன்னு பார்க்கலாம். அது வார்த்தைகளில் பாருங்கள். காஃப், கல்ஃப். சரி, அந்த காஃப் என்ற வார்த்தையில் எல் வந்து ரொம்ப சைலண்ட் ஆகிடுது. அது வந்து எஃப் மட்டும்தான் உச்சரிக்கப்படுகிறது. கல்ஃபில் ரெண்டு எழுத்துக்களும் உச்சரிக்கப்படுகிறது, இல்ஃப் அப்படிங்கிற உச்சரிப்பு வருது. அடுத்தது எல்கே, இதில் வந்து இல்க்கு அப்படிங்கிற உச்சரிப்பு வருது. வார்த்தைகளை பார்க்கலாம். மில்க், silk, Hulk. அடுத்தது LM என்ற எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்புன்னு பார்க்கலாம். வார்த்தைகளை பாருங்க. காம், பாம், எல்ம், ஃபில்ம். இதில் காம், பாம் அந்த வார்த்தைகளில் எல் சைலண்ட் ஆகிடுது. ஆனால் எல்ம், ஃபில்ம் அதிலெல்லாம் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்து கீழே பாருங்கள், இதில் எல்டி இந்த எழுத்துக்கள் சேர்ந்து இல்ட் அப்படிங்கிற ஒரு சவுண்டை கொடுக்குது. வார்த்தைகளை படிக்கிறேன். மால்ட், சால்ட், பெல்ட், போல்ட். அடுத்த வரிசை கோல்ட், ஃபெல்ட், ஃபால்ட், ஹால்ட். அதை அடுத்து எம்பி என்ற இரண்டு எழுத்துக்கள், அது இம்பு அப்படிங்கிற உச்சரிப்பை தருகிறது. வார்த்தைகளை படிக்கிறேன். கேம்ப், ஸ்டாம்ப், ஸ்டம்ப், ஸ்வாம்ப். அடுத்து இந்த பக்கத்தை பாருங்கள். முதலாவது என்டி இந்த ரெண்டு எழுத்துக்கள் சேருது. அப்போ வந்து இண்டு அப்படிங்கிற உச்சரிப்பு வருது. வார்த்தைகளை பார்க்கலாம். Hand, land, end, lend. அடுத்த வரிசை மெண்ட், பைண்ட், ஃபைண்ட், ரவுண்டு. அடுத்து என்ஜி இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது இங்கு அப்படிங்கிற உச்சரிப்பு கிடைக்கும். வார்த்தைகள் பார்க்கலாம். பேங், ரேங், ரிங், சிங். அடுத்த வரிசை thing, finger, long, song, wrong. அடுத்தது என்கே இந்த எழுத்துக்கள் சேரும்போது இங்கு அப்படிங்கிற ஒரு சவுண்டு வருது. வார்த்தைகளை பார்க்கலாம். லிங்க், இங்க், டேங்க், thank. அடுத்த வரிசை சிங்க், மங்க். அடுத்து என்டி இந்த எழுத்துக்கள் சேர்ந்து இன்ட் அப்படிங்கிற உச்சரிப்பை தருகிறது. உதாரண வார்த்தைகள் ant, pant, tent, rent, paint. அதற்கு கீழே பிஹெச் இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து என்ன உச்சரிப்பை தருகிறது, அதை வார்த்தைகளில் பார்க்கலாம். ஃபோன், ஃபோட்டோ, கிராஃப், ஃப்ரேஸ். அப்போ இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது எஃப் அப்படிங்கிற உச்சரிப்பு, எஃப்க்குரிய உச்சரிப்பு தான் வருது. அடுத்தது ஆர்டி, இந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்பு வருதுன்னு வார்த்தைகளில் பாருங்கள். ஃபார்வர்டு, பேர்டு, கேர்டு, கார்டு. சரியா? இப்போ இந்த ஆர் என்ற எழுத்து ருன்னு உச்சரிக்காமல் அது வந்து ஏ அப்படிங்கிற மாதிரி உச்சரிக்கிறோம். சரியா? பொதுவாகவே இங்கிலீஷில் ஆர் என்ற எழுத்து லேசாக தான் உச்சரிப்பாங்க, ஏ அப்படின்வாங்க. இங்கே இன்னும் ஏ அப்படிங்கிற உச்சரிப்போடு அது வார்த்தைகளில் வருது. அடுத்தது ஆர்கே. இப்போ அது வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி உச்சரிப்பை தருகிறது. இருக்கு. பார்க்கலாம், வார்த்தைகளை பார்க்கலாம். பார்க், கார்க், மார்க், ஷார்க். அடுத்தது ஆர்என் சேரும்போது உண்டாகிற உச்சரிப்பை வார்த்தைகளே பார்க்கலாம். Turn, learn, burn, corn, morning. சரியா? அப்போ ஏர்ன் அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பை தருகிறது ஆறும் என்னும் சேர்ந்து. அடுத்தது ஆர்பி, அது என்ன உச்சரிப்பை தருகிறது? இப்போ வார்த்தையே பார்க்கலாம். ஷார்ப், ஹார்ப். ஓகேவா? அப்போ ரிப்பு அப்படிங்கிற உச்சரிப்பு. அடுத்தது ஆர்டி. சரியா? இந்த எழுத்துக்கள் சேர்ந்த வார்த்தைகள் படிக்கிறேன். Part, heart, cart, art, shirt. ஓகேவா? அப்போ இந்த ஆர்ன்றது மென்மையாக உச்சரிக்கப்பட்டு அடுத்து இட்டுன்ற ஒலியும் சேர்ந்தது. ஏர்ட், இர்ட்டு, இர்ட்டு என்று கடைசி வார்த்தையில் ஏர்ட் அப்படின்ட்டு அந்த ஆர் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான சவுண்டாக மாறிடுது. ஓகேவா? இந்த வீடியோவில் இவ்வளவு வார்த்தைகள் தான், இவ்வளோ பயிற்சி தான். தொடர்ந்து அடுத்த வீடியோக்களும் போடுவோம். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒருவேளை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.